Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது சப்பாத்தி, பூரி, தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். அது செய்கிறதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அது கொஞ்ச நேரம் சூடாகட்டும். அது சூடானதும் ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு பிரியாணி இலை, ஒரு ஸ்டார், ஒரு பட்டை, கொஞ்சமாக சீரகம் சேர்த்துருக்கிறேன். அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி 2 சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு சின்ன ஸ்பூன் சைஸுக்கு மஞ்சத்தூள், அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா, அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். மசாலா பொடி சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நான் பச்சை பட்டாணியை ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு பச்சை பட்டாணி 2 உருளைக்கிழங்க நான் குக்கரில் போட்டு 6 விசில் விட்டு அவிச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம பச்சை பட்டாணி அது கூட தண்ணி சேர்த்துருப்போம்ல, அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். அப்புறமா நான் அவிச்சு வச்சுருக்கிற 2 உருளைக்கிழங்க தோல் உரித்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இந்த சமயத்தில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம 1 கப் தண்ணி ஊற்றிட்டு அதை கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. மசாலா வாசனை எல்லாம் போகட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்துடலாம். ஜாரில் ஒரு கையளவுக்கு தேங்காய், அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், 4 கேஷ்யூநட், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பேஸ்ட்டை அந்த பட்டாணி கூட நம்ம சேர்த்து வச்சுட்டு அந்த ஜாரில் கொஞ்சம் ஒட்டி இருக்குல்ல தேங்காய், அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் இந்த சமயத்தில் உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அது நல்லா கொதித்து மேலே எண்ணெய் மிதக்கிற வரைக்கும் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு 10 to 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். கிரேவி நல்லா கொதித்து மேலே எண்ணெய் மிதந்து வரும். பாருங்கள், கிரேவி நல்லா கொதித்து மேலே எண்ணெய் மிதந்து வருது. இந்த சமயத்தில் என் ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்து கொஞ்சமாக கிளறி விட்டுட்டு நம்ம பாத்திரத்தை இறக்கி வச்சிடலாம். அவ்வளோதாங்க.
பட்டாணி உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆயிட்டு. இது சப்பாத்தி, பூரி, தோசை இதுக்கெல்லாம் நல்லா சைடிஷ்ஷாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.